ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். போன அத்தியாயத்தினுடைய பசில், அதனுடைய பதிலை மிகச்சரியா கண்டுபிடிச்சவங்க ரெண்டு பேரு. அதுல முதல்ல பதில் சொன்னவங்க திருமதி மீனாட்சி மதுசூதனன், இரண்டாவதா பதில் சொன்னவங்க உஷா அவர்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய அத்தியாயம் ஆறுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்றைய பசில் புதிர் என்ன அப்படின்னா, இந்தியால, அதுவும் தெற்கு பகுதியில இருக்கிற இந்தியால இருக்கிற ஒரு சிவன் கோவில்ல மேல் தளத்துல ஒரு துவரத்தின் வழியா நம்ம பார்க்கும் பொழுது ராஜகோபுரமானது தலைகீழா தெரியும். அது எந்த கோவில்ல? திரும்பவும் அந்த பசில சொல்றேன். அதாவது தெற்கு பகுதியில இருக்கிற இந்தியால இருக்கிற சிவன் கோவில்கள்ல ஒரு கோவிலினுடைய மேல் தளத்தில் உள்ள ஒரு துவரத்தின் வழியா பார்க்கும் பொழுது ராஜகோபுரமானது தலைகீழா தெரியும். அது எந்த சிவன் கோவில்? இப்போ கதைக்குள்ள நம்ம போலாம். அதாவது நம்ம இப்போ ஆறாவது அத்தியாயம் பார்க்கிறோம். அஞ்சாவது அத்தியாயத்துல கோவிலுக்கு ராஜநாராயணன் போறான். அவன் அவன் கரெக்டா அந்த கோவிலுக்குள்ள நுழையும் பொழுது பாரதியும் நுழையறா. ரெண்டு பேரும் முட்டிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் அது ஒரு இன்ப அதிர்ச்சியா ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர பாத்துக்கிறாங்க. சோ இதுல நம்ம நிறுத்தினோம். இங்க இருந்து நம்ம கதைய ஆரம்பிக்கலாம். அப்போ அதே மாதிரி அவ வந்து அம்மாஞ்சி நீங்களா, அதாவது இப்போ பிராமண இதுல என்ன பண்ணுவாங்கன்னா மாமா பையனை வந்து அம்மாஞ்சின்னு கூப்பிடுவாங்க, அத்தை பொண்ணை வந்து அத்தங்கான்னு கூப்பிடுவாங்க. சோ அவ வந்து அம்மாஞ்சி நீங்களான்னும் பொழுது எதுக்கு இப்படி அம்மாஞ்சி எல்லாம் கூப்பிடுற, என்ன நீ சாதாரணமா ராஜநாராயணனே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேச ஆரம்பிக்கிறான். ஆமா நீங்க வந்து ஊருக்கு போலியான்னு கேட்கும் பொழுது இன்னைக்குதான் பஸ்ஸு கிடையாது உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து சொல்றான். ஆமா எனக்கு தெரியும், அதை உங்ககிட்ட சொல்ல வரத்துக்குள்ளதான் நீங்க அவசரப்பட்டு வெளியில போயிட்டேன், அம்மா எவ்வளவு அழுதா தெரியுமா அப்படின்னு கேட்கும்பொழுது அவன் கேட்கிறான், ஆமா அப்ப நீ அழலையா அப்படின்னு கேட்கும்பொழுது அவளுக்கு அப்பவே ஒரு தடவை அழுக வருது, கண்ணிலலாம் தண்ணி வருது. அவன் வந்து சரி இப்ப நான் சாதாரணமா தானே கேட்டேன், இதுக்கு எதுக்கு அழற, அழாத அப்படின்னு சொல்லி அந்த வேஷ்டியோட நுனியை எடுத்து அவன் கண்ணை வந்து தொடச்செல்லாம் விடுறான். இப்போ சுத்தி முத்தி பாக்குறாங்க, கோவிலுக்குள்ள வந்து நம்ம இது மாதிரி இருக்கோம், யாராவது நம்மளை பாக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பாக்குறாங்க. அவங்கள சுத்தி யாரும் இல்லை. உடனே அவ என்ன பண்றா, அவனோட கையை பிடிச்சிட்டு விறுவிறுன்னு கோவிலுக்குள்ள நடக்கிறா. வாங்க உங்ககிட்ட நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவ அதை சொல்லிண்டே வந்து எனக்கு உங்ககிட்ட பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தீவிரத்தோட அவன் கையை பிடிச்சிட்டு விறுவிறுன்னு நடக்கிறா. அப்போ அவன் வந்து என்னை விடு பாரதி, எங்க என்னை கூட்டின்னு போற அப்படின்னு சொல்லி அவன் கையை எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அவளோட கை வந்து அவனுக்கு ஒரு புதுவிதமான ஒரு உணர்ச்சியை கொடுக்கறது. ஸோ அவன் வந்து அந்த கையை எடுத்துக்காரர்களுக்கு வந்து ஒரு குகை கோவில் இருக்கு, அந்த அதாவது கோவிலுக்கு உள்ள.
ஒரு குகை கோவில் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு வந்து அப்பாவை தவிர வேற யாருமே உள்ள போக மாட்டாங்க, நீங்க வாங்க நம்ம அங்க போய் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போறாங்க. போற வழி வந்து கொஞ்சம் ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்தையும் தாண்டி அவங்க நடந்து போறாங்க. நடந்து போகும் பொழுது ஒரு இடம் வந்தோடனே ரொம்ப இருட்டா இருக்கு. ஆனா அந்த இருட்டுலயும் அவளுக்கு வந்து ஆஹ் ரொம்ப பழக்கமான இடம் மாதிரி தடுமாறாம அவன் கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கா. போற வழியில வந்து ஒரு ஆஹ் கால பைரவர் சன்னதி இருக்கு. ஒரு நாய் மேல சாஞ்சி நிக்கிற நின்னுட்டு இருக்கிற கால பைரவருடைய சன்னதி இருக்கு. அவ வந்து இவர் கால பைரவர், இவரை நமஸ்காரம் பண்ணினா நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டே என்ன பண்றா, ஆமா உங்க லக்கேஜ் எல்லாம் எங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அப்போ அவர் சொல்றாரு, தீக்ஷதர் வீட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜநாராயணன் சொல்லும் பொழுது, யாரு தீக்ஷதர் வீட்லயா? அவர் தானே இப்போ நம்மள நம்மளை பொறுத்த வரைக்கும் M N Nambiar, P S Veerappa, Nassar, Radharavi அப்படின்லாம் சொல்லும் பொழுது அவர் ராஜநாராயணன் கேட்கிறான், ஆமா இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேட்கிறான். அப்போ இவ வந்து சொல்றா, உங்களுக்கு தெரியாதா, இப்போ இருக்கிற தமிழ் சினிமால வில்லன்கள் ரோல் பண்றது வந்து இவங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஓ அப்படியா, நான் தமிழ் சினிமா பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமா உங்களுக்கு வந்து ஜாக்கி சான், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு English heroes, English villains name எல்லாம் சொல்லி இவங்களெல்லாம் தானே உங்களுக்கு தெரியும் அப்படின்னும் பொழுது, பரவாயில்லையே இங்க வரைக்கும் கூட அவங்களோட பேர்லாம் வந்திருக்கா, ராஜ்மூரோட ஆஹ் பேர்லாம் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கிறான். அப்போ அவ சொல்றா, என்ன இந்த மரகதலிங்க புதூர் வந்து உங்களுக்கு பட்டிக்காடுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, இங்க இருக்கிறவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவ பேசுறா. அதை விடு பாரதி, நான் வந்து சினிமா பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, இப்ப சினிமா கதை பேசுறதுக்கா வந்திருக்கோம் அப்படின்னும் பொழுது அவ திரும்பவும் அந்த கால பைரவரை பத்தி அவ சொல்றா. இந்த கால பைரவர் நம்மளுடைய தலையெழுத்தை மாத்தி வரும் காலத்தை நல்லபடியா வைக்கிறதுக்கு இவர்கிட்ட இருக்கு, இவருக்கு சக்தி இருக்கு. நான் நமஸ்காரம், அவ வந்து உடனே நமஸ்காரம் பண்றா. இவனையும் வந்து நான் நமஸ்காரம் பண்ண மாதிரியே நீங்களும் நமஸ்காரம் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரையும் இவர் சேர்த்து வைக்கிறாரா இல்லையா பாருங்க. அவர் வந்து தீட்சதர் வந்து அந்த தோஷம் இந்த தோஷம்லாம் சொன்னாரு, அது எந்த தோஷமும் நம்மளை பா பாதிக்காம இவர் நம்மளை வந்து ஆஹ் சேர்த்து வைப்பார் பாருங்க அப்படின்னு பொழுது அவ சொல்றா. அவ சொன்ன உடனே அவ சொன்னபடி கேட்டு அவ என்ன பண்ண சொன்னாலும் அதை அப்படியே அடி பெசகாம அவன் வந்து பண்றான். ஸோ அவங்க வந்து அந்த குகை கோவிலுக்கு போற வழி அந்த இருட்டா இருக்கு. அங்கங்க வந்து ஆஹ் நிறைய அந்த இது இருக்கு, ஆஹ் நிறைய கல்வெட்டுகள் இருக்கிற மாதிரியே நிறைய ஆஹ் சிற்பங்கள் இருக்கு. நிறைய தெய்வ சிற்பங்களாவே வந்து கண்ணுக்கு தெரியறது. ஆனா உள்ள கொஞ்சம் இருட்டா இருக்கு. இன்னும் உள்ள போக போக அவன் வந்து டைம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அவனுடைய அந்த ரேடியம் அந்த கிளாக்ல இருக்க, ஸோ அது நல்லா டைம் காமிக்குது, ஏழு மணி அப்படிங்கிறத, இருட்டின ஏழு மணி, that is சாயந்தரம் ஏழு மணி அந்த மாதிரி காமிக்கும் பொழுது ஆஹ் ரொம்ப லேட் ஆயிடுத்தோ அப்படின்னு அவனுக்கு யோசனை வருது. இந்த குகை கோவிலுக்கு போற வழியில இவங்க இந்த இருட்டு சந்நிதிய கடந்து நடந்து வராங்க. ஒரு இடத்துல ஒரு பெரிய பாறை, ஒரு யானை நிக்கிற மாதிரியான ஒரு பெரிய பாறை இருக்கு. அந்த பாறையுடைய நுனியில ஒரு வாசல் கொடைஞ்சு ஒரு வாசல் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அது உள்ள நம்ம நுழையணும்னா உக்காந்து தவழ்ந்துதான் நுழைய முடியும். அந்த மாதிரியான ஒரு சின்ன வாசல் தான் இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா அதுக்குள்ள பாரதி நுழையிறா. அதே மாதிரி உக்காந்து தவழ்ந்து உள்ள நுழையிறா. அவ உள்ளேந்து இவனுக்கும் குரல் கொடுக்குறா, உள்ள வாங்கோ அப்படின்ட்டு. அது வந்து ஒரு எக்கோவா சவுண்ட் கேக்குது, ஏன்னா ஹாலோவா இருக்கு அந்த இடம். ஸோ எக்கோவா சவுண்ட் கேக்குது. இவனும் அதுக்குள்ள அதே மாதிரி நுழையிறான். நுழையறதுக்கு முன்னாடி சுத்தி முத்தியும் பாக்குறான், யாருமே அங்க இல்ல, தனிமையான ஒரு இருட்டா இருக்கு. ஸோ அதுக்குள்ள அவனும் நுழையிறான். ஸோ அப்படி நுழையிற அந்த குகைக்குள்ள வந்து சப்த கன்னியர்கள் அவங்க, அதாவது இந்திராணி, கௌமாரி, சண்டி, வாராகி, பிராமி அப்படின்னு வரிசையா இருக்காங்க. அந்த வாராகிக்கு மாத்திரம் ஒரு ப்ளூ கலர், நீல கலர்ல ஒரு வஸ்திரம், ஒரு துணி வந்து சாத்தப்பட்டிருக்கு. அவளுடைய அந்த பன்றி முகமும் கழுத்துல வந்து செண்பக மாலையோட அந்த தேவதை உருவம் வந்து பளிச்சுன்னு தெரிஞ்சுட்டு இருக்கு. அப்போ அவ உள்ள நுழைஞ்ச உடனே அப்பாடா இனி க இனிமே கவலையே இல்லை, இங்க யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பெருமூச்சை விட்டுண்டு அவ வந்து அவனையும் தன்னுடைய பக்கத்துல இருக்கிற இடத்த தட்டி காமிச்சு ஆஹ் இங்க உக்காருங்கோ அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றா. சோ அவன் உக்காந்த உடனே அவன் கேக்குறான், ஆமா பாரதி இப்ப என்னமோ என்கிட்ட ரொம்ப முக்கியமா பேசணும்னு சொன்னல, அதனால தானே தர தரன்னு இழுத்துன்னு வந்தேன், என்ன பேசணும் உனக்கு அப்படின்னும் பொழுது அவ பேய் மொழி திரு திரு திருன்னு முழிக்கிறா. அவளுக்கு மறந்து போயிடுறது. அவ எதுக்கு அவன் தான் அவனை இப்ப இந்த மாதிரி கையை பிடிச்சி விறு விறு விறுன்னு இழுத்துட்டு வந்தாங்கிறதே அவளுக்கு வந்து மறந்து போயிடுது. அவ வந்து ஆமால எதுக்கும் இழுத்துன்னு வந்தனே அப்படின்ட்டு அவ யோசிக்கும் பொழுது உஸ் அப்படின்னு ஒரு பெரிய சவுண்டு கேக்குது. ரெண்டு பேரும் அதிர்ச்சியா திரும்பும் பொழுது இவங்க எப்படி உக்காந்து தவழ்ந்து வந்தாங்களோ அந்த துவாரத்தின் வழியா வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி நீளமுள்ள ஒரு பாம்பு உள்ள நுழையுது. இத்தோட இந்த அத்தியாயம் இங்க நிறைவடைகிறது. ஆஹ் இந்த மர்மக்கதை, நான் மர்மக்கதை பிரியர்கள் உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப பெரிய உத்வேகத்தை கொடுக்கும், ரொம்ப பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் பல நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. ஸோ அடுத்த அத்தியாயத்துல சந்திக்கலாம். வணக்கம்.